ஓம் செல்வ கணபதியின் அருளால் மீனராசினியர்களுக்கு நன்மை உண்டாகட்டும். மீனராசிக்கு ஏழரை சனி ஒருபுறம் இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள், ராசியில் தனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, செல்வங்களையும் நிலம் வீடு வாசலையும் கொடுக்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமானே உங்கள் ராசியில் அமர்ந்து உள்ளார். திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். செவ்வாய் கோபத்திற்கு உண்டான கிரகம், பூமிக்கு உண்டான கிரகம், ரத்தமும் செவ்வாய் தான் சொல்லுவாங்க. இந்த தருணத்தில் கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. காரணம், உங்கள் ராசியில் பாம்பு அமர்ந்து கொண்டிருக்கிறது, ராகு அமர்ந்து கொண்டிருக்கிறது. நய வஞ்சகர்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும். அதில் கவனமாக இருப்பது நல்லது. அடுத்து மூன்றாம் இடத்தில், மூன்றாம் ஸ்தானத்தில் குரு பகவான், சூரியன், சுக்கிரன், புதன், 4 கிரகங்கள். 4 கிரகங்களும் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது யோகம். பாக்கியஸ்தானத்தின் மீது நாம் குருவின் பார்வை, சுக்கிரனின் பார்வை, செவ்வாயின் பார்வை, புதனின் பார்வை, இது யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நேரம். இது ஏழரை சனி தாக்கங்கள் பலருக்கு பல வடிவங்களில் இருந்தாலும் கிரக, அதாவது குருவின் பார்வைகள் மிக மிக பார்வை பலம் ஒருவர் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். அதாவது எத்தனை கெட்டது வந்தாலும் அவற்றையெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கி குரு பகவானின் பார்வை நன்மையாக மாற்றும். தீமையை நன்மையாக மாற்றக்கூடிய சக்தி குரு பார்வைக்கு உண்டு. குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் கணவன் ஸ்தானத்தில், இந்த பதவியை பார்க்கும் பெண்களாக இருந்தால், சகோதரிகளாக இருந்தால் கணவன் ஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை. ஏழாம், அதாவது ஐந்தாம் பார்வையாக ரிஷப ராசியில் அமர்ந்து கொண்டு கேது, அதாவது ஏழாம் இடத்தில் பாம்பு, ஏழாம் இடத்தில் ஒரு கொடிய பாம்பு கணவன் மனைவி உறவில் நிறைய சிக்கல்களை கொடுத்து வந்தது. பேச்சில் நிதானம், செய்கையில் நிதானம், கணவனுக்கு பிடிக்காத செயல்களை மனைவி செய்யக்கூடாது, மனைவிக்கு பிடித்த வார்த்தைகளை கணவன் பேச வேண்டும். இப்படி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை நாம் ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டால் வெற்றி அடையலாம் அப்படின்ற ஒரு நிலையோடு நீங்கள் இருந்தீங்கன்னா அதில் வெற்றி பெறலாம். ஏழரை சனி, 7.5 வருஷம் இருக்குது உங்களுக்கு. ஏழரை சனி இன்னும் இப்போ ஒரு வருஷம்தான் ஆயிருக்கு. வாக்கிய பஞ்சாங்கப்படி ஒரு வருஷம் ஆயிருக்கு. இப்போ ஏழரை சனி, ஏழரை சனினாலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாழ்க்கையில் என்னென்ன வரும் என்றால் போலீஸ் ஸ்டேஷன், திடீர்னு பேசிகிட்டே இருப்பாங்க, திடீர்னு வாய் தகராறாகும், கைகலப்பாகும், போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டிய வரும், சொத்து மூலமாக சர்ச்சைகள் வரும். அடுத்து உடன் பிறந்தவர்களால் சிக்கல்கள் வரும், நிம்மதியை இழக்கக்கூடிய சூழல் வரும். கணவன் மனைவி பிரச்சனைகள் முற்றி போய் விவாகரத்துக்கு செல்ல வாய்ப்புகள். எல்லோருக்கும் அல்ல, நான் சொல்லும் பிரச்சனைகள் ஏதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை யாருக்காவது ஏழரை சனியில் வரும். அதை எவ்வாறு தவிர்ப்பது என்பதுதான் இறைவன் வழிபாடு. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான், அவரை வழிபட்டு அவருக்கு தீபம் ஏற்றி விளக்கேற்றி குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மே ஸ்ரீ குருவே நமக என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி உங்கள் முயற்சி வெற்றியின் மீது கவனம் செலுத்தினால் கணவன் மனைவி உறவு பலப்படும், கடன் நெருங்காது. பிரச்சனைகளை தடுக்க இறைவன் மீது நாட்டம் கொள்ளுங்கள். உங்கள் வெற்றிக்கு உண்டான வழி வகைகள் என்னென்ன உள்ளதோ அவைகள் மீது கவனம் செலுத்துங்கள். ஏதோ ஒரு நயவஞ்சகர்கள் மூலம் உங்கள் மனதை கெடுப்பார்கள், கவனமாக இருக்கும். கணவன் மனைவி உறவில் மூன்றாவது நபர்கள் தலையீடுகள் எல்லாம் ஒரு சிலருக்கு வரக்கூடும், கவனமாக இருக்க வேண்டும். ராசியில் செவ்வாய் அமர்ந்து கொண்டிருப்பது வீடு நிலம். ஆனால் எல்லாருக்கும் ஒரே கஷ்டம் வர்றதெல்லாம் கிடையாது. ஒவ்வொருத்தரோட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசைகள், தசா புத்திகள், அந்தரம், சூட்சம அந்தரம், இது போன்ற கிரகங்கள் எங்கு இருக்கிறதோ, எந்த ஸ்தானத்தில் இருந்து நன்மைகள் செய்கிறதோ அல்லது தீய ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு கெட்டதை கொடுக்கிறதோ, அப்போ அதன்படிதான் வாழ்க்கை அமையுமே தவிர இது பொது பலன்கள் மட்டுமே. அவரவர்கள் சுய ஜாதகத்தின்படிதான் ஒருவர் வாழ்க்கையில் மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள், கெட்ட மாற்றங்கள் வரும். மனநோயாளிகள் ஒரு சிலர், அதாவது இயற்கையாக மனநோயாளிகள் இருந்தால் அதற்கு மருத்துவ சிகிச்சை உண்டு, ட்ரீட்மெண்ட் உண்டு. ஆனால் செயற்கையாக அடுத்தவர்களுக்கு பலவிதமான கெடுதல்களை கொடுக்கக்கூடிய சைக்கோ போன்றவர்கள் உங்கள் வாழ்க்கையில் நெருங்குவார்கள். உங்களையும் மனநோயாளிகளாக மாற்ற நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. ஏதோ கஷ்டம் இருக்குது, அது இல்லாத ஆள் இல்லை, எல்லோருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் அது அதாவது வாழ்க்கையே விரக்தி ஆனது போல் பிரச்சனை இல்லை, எல்லா வாழ்க்கையிலும் பிரச்சனை இருக்கும். அது போன்ற நிலையில் இருப்பவர்களுக்கு இது போன்ற மூன்றாவது நபர் தலையிட்டு மூன்றாவது நபர் சைக்கோவாக மாறி உங்களையும் பல சிக்கல்களில் மாட்டி விடுவார்கள். நீங்கள் பணிபுரியும் இடத்தில் அல்லது இல்லத்தில், குடும்பத்தில், நண்பர்கள் வட்டாரத்தில் கவனமாக இருப்பது நல்லது. இப்போ குருவோட பார்வை மிக மிக அவசியம். சனி பகவான் 12ஆம் இடத்தில், சந்திரனும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சந்திர பகவான் விரயஸ்தானத்தில் தாய் தந்தை அப்பா அம்மா பிள்ளைகளுக்கு சில பிரச்சனைகள் வராமல் இருக்க, சில மனஸ்தாபங்கள் வராமல் இருக்க பேசுவதை குறைத்து ஒருவரை டென்ஷன் ஆக வார்த்தைகளை பிரயோகப்படுத்துவதை தடுத்து நிறுத்தினால் அது போன்ற நிலைகள் வராது. சனியும் சந்திரனும் 12ஆம் இடத்தில் ஒன்றாக இணைந்து உள்ளார்கள். இது தற்போதைய கிரக நிலைகள். மீனராசிக்கு நல்ல அறிவாளிகள், எல்லா விஷயங்களையும் உலக நாட்டு நடப்புகள் அனைத்தையும் அறிந்தவர்கள். தெரியவில்லை என்றாலும் எனக்கு தெரியும் என்ற நம்பிக்கை அதிகம் கொண்டவர்கள். பல பேர்கள் தெரிந்தவர்களும் இருக்கலாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நான் பார்த்தவரை மீனராசினியர்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் பேசணும்னா அந்த சப்ஜெக்ட் அவங்களுக்கு வந்து தெரியலனாலும் அந்த இறைவன் அந்த ஞானத்தை கொடுத்து அவங்கள பேச வைப்பார். அது போன்ற வாக்குவாதங்கள் அதிகம் செய்யக்கூடியவர்கள், நிறைய பேசக்கூடியவர்கள் மீனராசியர்கள். நிறைய பேசுவாங்க, நிறைய பேசுவாங்க. இந்த தருணத்தில் ஏழரை சனி இருக்கிறதுல பேச்சை குறைத்தாலே வாழ்க்கை நிம்மதி அடையும். அடுத்து குருவின் பார்வை ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு ஐந்தாம் பார்வையாக கேதுவின் மீது பதிவதால் ஏழாம் இடத்தில், அதாவது தொழில் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர், அதன் மூலம் நன்மைகள் ஏற்படக்கூடிய நன்மைகள் நிறைய உண்டு. இதற்கு முன்பு கேது ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தொழிலில் நஷ்டம் இருந்தது, கணவன் மனைவி உறவில் சில சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தது என்றால் அவைகளெல்லாம் தீர குருவின் சக்தி, ஒரு மனுஷனுக்கு சக்தி கிடைச்சா அவன் தெம்பாயிடுவாங்க. இப்போ நடக்க உடம்பு சரியாதவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ட்ரிப் ஏற்றி ரொம்ப சோர்ந்து போய் நடக்கவே முடியாது, நான் கை தாங்களாக தூக்கின்னு வருவாங்க. தூக்கின்னு வந்து ஸ்ட்ரெச்சரில் படுக்க வச்சு ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு போயிட்டு அந்த ட்ரிப்பு ஏற்றினவொடனே ஒரு மறுநாள் பார்த்தீங்கன்னா நல்லா எந்திரிச்சு உட்காந்து சாப்பிடுவாங்க, பேசுவாங்க. அந்த சக்தியை கொடுக்கக்கூடிய தெய்வம் குரு பகவான். உங்க ராசிக்கு ஜீவன ஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி. பிளான் போட்டு செஞ்சீங்கன்னா மீனராசிக்காரர்கள் பல பேர்கள் வந்து பிளான் போட்டு செய்ய மாட்டாங்க. எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்குன்றது கணிக்காம இதே போல வாழ்க்கை இருக்குன்றத ஒரு கண்முடித்தனமாக நம்பி பலரிடம் பணத்தை ஏமாந்து விடுவார்கள். அதில் கவனம் இருப்பது நல்லது. குருவின் பார்வை ஏழாம் இடத்தில் இருப்பதால் வேலை வாய்ப்பு உண்டாகும். முதல்ல வேலை கிடைக்கும். ஏழரை சனியில ஓஹோன்னு இருக்கக்கூடியவர்களும் எவ்வளோ பேர் இருக்காங்க. அதில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க கூட இருக்கலாம். அதனால வந்து சனி பகவான் குரு பகவானின் பார்வை ஏழாம் இடத்தில் பதிவதால் அந்த நீங்கள் அரசியல்வாதிகளாக இருந்தால் பதவி வெற்றி, பதவி, கூடுதல் பதவி, போஸ்டிங்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் அரசாங்கத்தில் பணிபுரிந்திருந்தால் ப்ரொமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட் போன்றவையெல்லாம் வரக்கூடிய நல்ல நேரம் இது. குருவின் பார்வை அடுத்தது 9ஆம் இடத்தின் மீது பார்வை. மூதாதையர்கள் சொத்துக்கள் வழக்குகள் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு சாதகமாக யாருக்கு வழக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு வெற்றி உண்டாகக்கூடிய நல்ல நேரம் இது. தாய், அதாவது அப்பா வழி அம்மா வழி சேர்ந்த உறவுகள் மூலம் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நேரம் இது. நிலம் வாங்க வீடு வாங்க ஏற்ற நேரம் இது. குருவின் பார்வை லாபஸ்தானத்தின் மீது, 11ஆம் இடத்தின் மீது, லாபஸ்தானத்தின் மீது. அதனால லாபஸ்தானத்தின் மீது குரு பார்வை மீண்டும் வர வேண்டும் என்றால் உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு 3 வருஷம் காத்திருக்கணும். ஏன்னா இப்போ 2026 உங்களுக்கு மறுபடியும் இதே இடத்துல வந்து குரு பகவான் வருவார். ஆனால் இந்த பார்வை உங்களுக்கு லாபஸ்தானத்தின் மீது இந்த பார்வை நன்மைகள் கொடுக்கும். அதாவது பணம் கொடுத்து விட்டு ஏமாந்துருந்தீங்கன்னா அந்த நீங்கள் கொடுத்த பணம் யாரிடம் கொடுத்தீர்களோ அவர்களுக்கு தனவரவு உண்டாகி இந்தப்ப நான் உங்கள்கிட்ட வாங்கின பணத்தை கொடுத்துறேன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அது போன்ற நேரம், சிக்கல்கள் வரக்கூடிய நேரம். பல பேர்கள் உங்கள் மீது விமர்சனங்கள் வைப்பார்கள், நீங்கள் அப்படி இப்படின்ட்டு. அதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுடுங்க, நன்மையே நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது நான் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தவங்க ஒருத்தர் சொன்னாங்க, மீனராசி, அவங்க வந்து ரேவதி நட்சத்திரக்காரர். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி புதன் கேது திசை நடக்குது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, சண்டை நடந்துகிட்டே இருக்கு. அவங்களுக்குள்ள கடன் பிரச்சனையும் ஒரு புறம். ஒருத்தர் கடன் வாங்கிட்டு ஏமாத்திகிட்டே இருக்காரு, கோவப்பட்டதுனால போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாங்க. அது பணம், அந்த இன்னைக்கு எப்படி தெரியுங்கன்னா, பணம் கடன் கொடுத்தவர்கள் அவர்களுக்கு ஆதரவை விட பணத்தை ஏமாற்றுபவர்களுக்கு நிறைய பேர்கள் ஆதரவு. அதாவது நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயே போனீங்கன்னா பணத்தை கொடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் நீங்கள் போயிட்டு அவங்க பணம் தர முடியாது, தரக்கூடிய சூழல் இல்லைன்னா நேராக போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட், பணம் கொடுத்தவங்க மேலேயே. இது டெய்லி அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்கள். கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த காவல்துறையினர் வந்து அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு கெட்டு போகக்கூடாது. பணத்தை அவங்க கொடுப்பாங்க, அவங்க கொடுக்கும்போது வாங்கிங்க, இல்லை நீங்கள் போய் நீதிமன்றத்தில் வாங்கிங்க. கூட வக்கீல்களும் அவங்க கூட வந்து உதவியாக வருவாங்க. அப்போது வந்து வேற எதுவும் அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. காவல்துறை மீது காவல்துறையினர் இவர்கள் அடிதடி செய்யாமல் இருப்பது தான் அவர்களுடைய கடமை, அதை மட்டும்தான் பார்ப்பாங்க. அந்த ஒரு வாய்ப்பை வந்து இவர்கள் பயன்படுத்தி கொண்டு நிறைய பேர்கள் எடுத்தவொடனே போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு மாதம் 5000 தரேன், 10 15 லட்சம் தர வேண்டியவங்களுக்கு மாதம் 5000 தரேன், 3000 தரேன் சொல்லி எழுதி கொடுத்து வந்தவங்களும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்கள் மீனராசிக்காரர்கள். எல்லாமே எனக்கு தெரியும் என்று சில இடங்களில் உங்களுக்கு தெரிந்தாலும் அமைதியாக இருந்து விடுங்கள். பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும் மீனராசிக்கு. அடுத்து கேது தசை, புதன் தசை, புதன் தசைக்கு பிறகு கேது தசை. அதில் இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி தசையில், அதாவது மீனராசிக்கு வந்து 3 நட்சத்திரங்கள், உத்திரட்டாதி, பூரட்டாதி, ரேவதி, மன்னிக்கவும், அந்த 3 நட்சத்திரங்கள். அதில் சனி தசையில் பிறந்தவர்களுக்கு அடுத்து புதன் தசை முழுக்க முடிந்து கேது தசை நடந்து கொண்டிருந்தால் அந்த கேது தசையில் பல இன்னல்கள் உங்களை தேடி வரும். அப்போது கேது தசை வந்ததுன்னா நீங்கள் எந்த கடவுளை வணங்கணும்? விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து இந்த கொழுக்கட்டையில் கருப்பு எள்ளும் வெல்லமும் கலந்த லட்டு செஞ்சு அவருக்கு படைச்சி தீபம் ஏற்றி, எனக்கு எந்த கெடுதலும் வரக்கூடாது, ஆரோக்கிய சீர்கேடு வரக்கூடாது, விபத்துக்கள் நடக்கக்கூடாது, வீட்டில் சந்தோஷமாக இருக்க வேண்டும், நிம்மதி கிடைக்க வேண்டும், நிறைய கடன் இருக்கு, கடன் நீங்கணும், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர வேண்டும் என்று பிள்ளையாருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது. ஆஞ்சநேயர் பகவானுக்கு தீபம், ஏன்னா இவங்க 2 பேருமே பார்த்தீங்கன்னா கேதுவின் அம்சம் பெற்றவர்கள், பிள்ளையாரும் ஆஞ்சநேயரும். அதனால் அந்த தெய்வங்களை நீங்கள் வழிபடுறது கேது தசை நன்மை கொடுக்கும். சுக்கிர தசை நிறைய நிறைய நல்ல மாற்றங்கள். சுக்கிர தசை முடிஞ்சு சுக்கிர தசையில பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்க ராசியில மட்டும்தான் உச்சம். மீன ராசியில் சுக்கிரன் உச்சம். அந்த சுக்கிரன் உச்சமாக இருப்பதால் மீனராசிக்காரர்களுக்கு கனவு பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும். அவர்களுடைய வீடு அவங்க வருமானத்துக்கு ஏற்றா போல சில பேர் வந்து இந்த சுக்கிர தசை நடந்தவர்கள் வந்து எல்லாமே ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கணும், நல்ல ஒரு பிரம்மாண்டமான வீடு அப்படி இருக்கணும். அங்கே தான் வந்து அவங்களுடைய அதுக்கு பேர் வந்து அகலக்கால் சொல்லலாம். அப்படி வைக்கும்போது தான் வந்து சில சிக்கல்கள், கடன்கள் வரும். இதே சில விஷயங்கள் இதே சுக்கிரதசையில் நான் நடந்து கொண்டிருப்பவர்கள் வந்து சிக்கனமாக ஒரு இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-12,000 ரூபாய்க்கு வீடு வந்து ரொம்ப ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஹால் தான் வரும். ஆனால் அதே வந்து பார்த்தீங்கன்னா 20-25,000 ரூபாய்க்கு பதில் டபுள் பெட்ரூம் வரும். அதில் இன்னும் நிறைய 50,000லாம் இருக்குது, அதெல்லாம் வேண்டாம். ஆனால் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது வாழ்க்கையில். எப்படியா நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு ஒரு 2 வருஷம் தாக்கு பிடிச்சிட்டோம்னா 2 வருஷம் நம்ம வந்து 25,000 வாடகை கட்டினா நமக்கு எப்படி இருக்கும்? ஒரு வருஷத்துக்கு வந்து நம்ம எவ்வளோ வாடகை எக்ஸஸாக கட்டுறோம், 10,000 12,000 பதில் 25,000 கட்டினா அப்போ 2 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 லட்சம் மிச்சமாகும். அதே 4 வருஷம் நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா 5 லட்சம், 5 லட்சம் மிச்சம் ஆச்சுன்னா ஒரு லீஸு கூட போகலாம். போயிட்டு நீங்கள் வாடகையே இல்லாமல் அந்த வரக்கூடிய இது வந்து யாருக்கும் இதை செய்யணும் அப்படி பண்ணணும்னு சொல்லலை. இதை பற்றி நிறைய பேர்கள் என்கிட்ட வந்து நாங்கள் வாடகையை கொடுத்தே அழிஞ்சோங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதற்கு அந்த அவர்கள் கேட்ட கேள்விக்கு இந்த பதிலாக சொல்கிறேன். ஏன்னா கிரகங்கள் தான் எல்லாத்தையும் வந்து செய்து நம்ம நினச்சிட்டு இருக்கோம். கிரகங்கள் வந்து ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு ஸ்தானத்திற்கு வரும்போது ஒவ்வொரு சக்தி, அந்த கிரகத்திற்கு உண்டான சக்தி மனிதர்கள் மீது பாயும். இப்போ சுக்கிர தசை, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சூரிய தசை. சூரிய தசையில் பார்த்தீங்கன்னா அப்பா மூலமாக சொத்துக்கள் வரும். அல்லது வந்து அந்த சூரியன் உங்கள் சுய ஜாதகத்தில் விரயஸ்தானத்தில் இருந்துன்னா அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஆகவே ஆகாது, அப்பாவுக்கும் மகளுக்கும் ஆகவே ஆகாது. இது போன்ற ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு ஸ்தானத்தில் அமரும் பொழுது அதன் தன்மைகள் மாறும். இப்போ செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து நீச்சம் ஆயிட்டாருன்னா, செவ்வாய் வந்து உங்களுக்கு மீனராசிக்கு தனாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அவர் வந்து கடகராசியில் நீச்சமாகி விட்டால் நிலம் பிரச்சனை, வாடகை வீட்டிலே இருக்கக்கூடிய சூழல்கள், அதாவது வீடு சம்பந்தமான ஒரு யோகமே இருக்காது நிறைய பேருக்கு. ஒருவேளை உங்களுக்கு வந்து ஒரு உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசை நடந்து அது நீங்கள் ஒரு சொந்த வீடு வாங்கியிருந்தா கூட ஏதாவது ஒரு லிட்டிகேஷன் ப்ராப்ளம்ஸ் அதில் இருக்கும். அது வராமல் இருக்கிற நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரக பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக மீனராசினியருக்கு வருவதற்கு முன்னே நாம் அதை தடுத்து விடலாம். ஏழரை சனி இன்னும் 6 வருஷம் இருக்குங்க, ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத ஒரு விஷயங்கள் எல்லாம் தலையிடாதீங்க. அதுவும் அடுத்தவங்க வீட்டு பிரச்சனைக்குள்ள நாம் போகவே கூடாது. போனால் அதில் கிடைக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க பிரச்சனை ரெண்டு தரப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு நாம் எப்படியும் எதிரியாகும். கடைசியாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தொடர்பும் இல்லாத அளவுக்கு போயிடும். மீனராசிக்காரர்கள் அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள ரொம்ப கவனமாக இருக்கணும். ஹெல்த் இஷ்யூ கண்டிப்பாக இருக்கும். ஏழரை சனின்னா உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளும் வரக்கூடும். அதுவும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள், இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு கால் வலி, கால் நடக்க முடியல அப்படிலாம் வரும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாகவும், ஏழரை சனி நடந்தாலே மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது. மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4க்கும் 7க்கும் உடைய புதன் பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுவது அந்த லட்சுமி கடாட்சம் உண்டாகும். லட்சுமி அதாவது புதன்கிழமைன்னா வாரமான புதன்கிழமை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பாசி பயிர் வைத்து மாதத்தில் ஒரே ஒரு முறை அந்த பிள்ளையார் வஸ்திரம், மன்னிக்கவும், புதனின் வஸ்திரம் வந்து பச்சை நிற துணி, அது ஒரு 50 ரூபா இருக்கும். அதை அந்த சாத்திட்டு ஒரு பச்சை பயிரை வச்சு ஒரு தீபம் ஏற்றிட்டு, பச்சை வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு தீபம் ஏற்றிட்டு புதன் பகவான் மூலமாக எனக்கு நன்மைகள் வேண்டும், புதன் கடாட்சம் இருந்தால் செல்வம் ஒருவர் வீட்டில் நிரந்தரமாக இருக்கும். அதனால ஏழரை சனி வந்தாலேயே புதன் பகவானை வழிபட தொடங்குங்கள். வாரம் வாரம் நீங்கள் புதன்கிழமை வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானையும் சனிக்கிழமை அன்னைக்கு சனி பெருமாளையும் மகாவிஷ்ணு பெருமாளையும் வழிபடுவது. எங்கே உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த பெருமாள் கோயில் இருந்தாலும் அங்கே போயிட்டு பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை பண்ணி, எனக்கு ஏழரை சனியோட தாக்கம் எனக்கு ரொம்ப வரக்கூடாது, எனக்கு வாழ்க்கையில் வெற்றி வரணும், பதவி உயர்வு வரணும், கடன் விலகணும், குழந்தை பாக்கியம் எனக்கு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை வரத்தை கொடு அப்படின்னு சொல்லி வேண்டி நீங்கள் அதற்குண்டான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்கள். குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு மீனராசி நேயர்கள் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய நல்ல நேரம். லாபஸ்தானத்தின் குருவின் பார்வை விழுவதால் வீடு கட்ட, நிலம் வாங்க, ஆபரண பொருட்கள் வாங்க இது இந்த நேரம் யோகமான நேரம். இது அந்த ராசியில பார்த்தீங்கன்னா பல பேர்கள் இருப்பாங்க. ஒரு 10 கோடி பேர் இருந்தாங்கன்னா 10 கோடி பேர் வாழ்க்கையிலும் பலவிதமான மாற்றங்கள், பலவிதமான யோகங்கள், பலவிதமான கஷ்டங்கள் இருக்கும். அதில் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கடவுளை வணங்கிட்டு உங்கள் முயற்சியை நீங்கள் தொடர்ந்து செய்து வாருங்கள். ஏழரை சனி யாரிடமும் வண்டி ரோட்டில் இடிச்சிட்டாங்கன்னா சாரின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்திங்க. அதே மாதிரி வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே இடிச்சுக்கிட்டா, அதாவது கணவன் மனைவிக்குள்ள வார்த்தையில் இடிச்சுக்கிட்டீங்கன்னா ஒரே ஒரு சாரி சொல்லிட்டு அன்பாக இருந்தால் வாழ்க்கை சுகமாக இருக்கும். கடன் கொடுத்தவர்களிடம் கடன் மீனராசிக்காரர்கள் கடன் வாங்கிட்டாங்கன்னா கடன் கொடுக்கறதுக்கு சூழல் அமையாது. அது போன்ற நிலைகளை இந்த ஏழரை சனி உருவாக்கிவிடும். நீங்கள் கடன் கொடுத்துடணும், நாணயமாக இருக்கணும், ரொம்ப கௌரவமாக இருக்கணும், ரொம்ப அடுத்தவர்கள் நிறைய மரியாதை தரணும் என்று எதிர்பார்ப்பீங்க. ஆனால் இந்த கடனை வாங்கினா நம்ம அந்த மரியாதை போயிடும். கடன் இருந்தாலும் அந்த கடனை எப்படி அடைக்க வேண்டுமோ சிறு சிறுவாக கடனை அடைக்க முயற்சி செய்யுங்கள். நல்ல மாற்றம் உண்டாகும். இது கடன் வாங்கியவர்கள் யாராக இருந்தால் அவர்களுக்கு இந்த பதிவு. மீனராசிக்காரர்களுக்கு இந்த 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 மாத இந்த வார கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. ஏழரை சனி மட்டும் அது கிட்டத்தட்ட இன்னொரு 6 வருஷம் வரும். அடுத்தது இன்னும் 2026 ஜென்ம சனி வருது. ஜென்ம சனிக்கு இப்பயே நீங்கள் தயாராகிடுங்க. ஜென்ம சனி ராவணேஸ்வரன் மாண்ட நேரம் என்று சொல்வார்கள். அந்த நேரத்தில் ஜென்ம சனியில் நிறைய பேர் வீடு கட்டினவங்க இவ்வளோ பேர் இருக்காங்க. ஒருத்தருக்கு பாராட்டு விழா நடந்திருக்கு, புகழ் வந்திருக்கு, நிறைய சம்பாதிச்சிருக்காங்க. அதனால் ஜென்ம சனி வந்தால் கெடுத்து விடும் அப்படின்னு நினைக்காதீங்க. அவரே உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி, 11ஆம் வீட்டிற்கு அதிபதி சனி பகவான். அதனால் சனீஸ்வர பகவான் வழிபாடை தொடர்ந்து செய்து உங்கள் வாழ்க்கையில் லாபத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அமைத்துக் கொள்ளுங்கள். மீனராசி நேயர்கள் மாணவர்களாக இருந்தால் இந்த நேரம் கல்விக்குண்டான கிரகத்தின் பார்வை பாக்கியஸ்தானத்தின் மீது படுவதால் நல்ல கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால் நிறைய நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நேரம். கல்விக்குண்டான தடைகள் எல்லாம் அகலும். புதன் பகவானை வழிபடுங்கள். ஐங்கிரீவர் பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். நன்மை உண்டாகும். படிப்புக்கு எந்த தடையும் இருக்காது. வேலை வாய்ப்பு உண்டாக குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வாழ்க்கையில் நல்ல நன்மை, <clears throat> நல்ல வேலை கிடைக்கும். ஒருவருக்கு முதுகெலும்பு வருமானம் தான். அந்த வருமானம் வர வேண்டும் என்றால் குரு பகவானை எந்த நாளும் எந்த நேரமும் வணங்குவதன் மூலமாக குரு சக்தியை பெறலாம். எல்லாமே நல்லதாக நடக்கும். வணக்கம், வாழ்த்துக்கள்.